சீரியலுக்கு போனதுனால சினிமாவை மறந்த நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? ஒரே சீரியல்ல பல கோடி வருமானம். லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது மகாநதி சங்கர். மகாநதி படத்தின் மூலமா அறிமுகமான நடிகர் சங்கர் பாட்ஷா, தீனா மாதிரியான படங்கள்ல நடிச்சதுக்கு அப்புறமா நம்ம தமிழ் சினிமாவுல ஒரு சூப்பரான வில்லனாவும் ஒரு சூப்பரான குணச்சித்திர நடிகராகவும் தொடர்ந்து நடிச்சுக்கிட்டே வந்தாரு. ஒரு டைம் வரைக்குமே தொடர்ந்து நிறைய பட வாய்ப்புகள் வந்துகிட்டே இருந்துச்சு. பட் எப்பவும் எல்லாருக்குமே மார்க்கெட் திடீர்னு சரியும் இல்ல, அந்த மாதிரி மகாநதி சங்கருக்கும் நடந்துச்சு. ஒரு கட்டத்துல இவருக்கு எந்த ஒரு பட வாய்ப்புமே வரல. சின்ன சின்ன ரோல்ல மட்டும் அப்பப்போ வந்துட்டு போயிட்டு இருந்தாரு. இனிமே இங்கேயே இருந்தா செட் ஆகாது அப்படின்னு ஃபுல் அண்ட் ஃபுல்லா sun tv serial பக்கம் சாடிட்டாரு. இவர் சன் டிவி சீரியலான நாதஸ்வரம், நந்தினி, மாயா இந்த மாதிரி தொடர்கள்ல தொடர்ந்து நடிச்சுக்கிட்டு இருந்தாரு. இப்ப வானத்தை போல சீரியலையும் நடிச்சிட்டு வராரு மகாநதி சங்கர். இங்கேயே ஒரு நாளைக்கு 5000 ரூபாய் வரைக்கும் பேமெண்ட் தராங்க, எதுக்கு இனிமே சினிமா பக்கம் போயிட்டு அப்படின்னு அவரும் சினிமாவை ட்ரை பண்றதையே விட்டுட்டாராம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது vela ramamoorthy. அவன் தாண்டா இளந்தாரி பையனும் ஒரே ஒரு டைலாக் பேசி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் ஃபேமஸ் ஆயிட்டாருன்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த மனுஷன் சில படங்கள்ல வந்துட்டு போனாலும் பெருசா யாருமே கண்டுகிட்டது கிடையாது. ஆனா சேதுபதி படத்துக்கு அப்புறமாவும் அந்த டைலாக் பேசினதுக்கு அப்புறமாவும் பயங்கரமா ஃபேமஸ் ஆயிட்டாரு. இவர மாதிரியே நம்ம தமிழ் சினிமால கட் அண்ட் ரைட்டா இருந்த இன்னொரு ஆள் தான் மாரிமுத்து நடிகர். அவர் இறந்ததுக்கு அப்புறமா சன் டிவில ஒளிபரப்பாகக்கூடிய எதிர்நீச்சல் சீரியலை நிறைய பேர் பாக்குறதுக்கு, முக்கியமா நம்ம பசங்க பாக்குறதுக்கு காரணமே இந்த மாரிமுத்து தான். அவர் ஒரு டைம்ல இறந்ததுக்கு அப்புறமா அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் யாரான்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதுதான் vela ramamoorthy அதுக்கு பக்காவா பொருந்திட்டாரு. அதுக்கப்புறமா ஆதி குணசேகரன் அப்படின்ற கேரக்டரை இப்போ வரைக்கும் vela ramamoorthy தான் நடிச்சிட்டு வராரு. ஒரு படத்துக்கே 4ல இருந்து 5 லட்சம் வரைக்கும் இவர் சம்பளம் வாங்கிட்டு இருந்தாரு. ஆனா சீரியல்ல இப்போ ஒரு நாளைக்கு 40,000 வரைக்கும் பேமெண்ட் கொடுக்கறாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சஞ்சய் சங்கர். தமிழ் சினிமாவுல 80s காலகட்டத்துல கொடிகட்டி பறந்த ஜெய்சங்கரோட மகன் தான் இந்த சஞ்சய். இவர் ஒரு மிகப்பெரிய பிசினஸ் மேன். ரியல் லைஃப்ல மட்டும் இல்ல, விஜய் டிவில ஒளிபரப்பான பாக்கியலட்சுமி சீரியல்லையுமே இவர் ஒரு மிகப்பெரிய பிசினஸ் மேனா தான் காமிச்சிருப்பாங்க. சின்ன திரையில பாக்கியாவுக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரு தொழிலதிபரா இந்த சீரியல் குள்ள இவர் அறிமுகமானாரு. இதுக்கப்புறமா இந்த சீரியல்ல நடிச்ச செல்வி கேரக்டரான மீனா செல்லமுத்து அவர்கள் வந்து ஜெய்சங்கரா எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அவர் கூட எங்களால நடிக்க முடியாட்டாலும் அவரோட மகன் கூட இப்ப நாங்க சேர்ந்து நடிச்சிட்டோம், இது எங்களோட வாழ்க்கையிலேயே ஒரு பெருமைக்குரிய விஷயம்னு சொல்லியிருக்காங்க. சஞ்சய் சீரியல்ல அப்பப்போ வந்து தலையை காட்டிட்டு போயிருவாரு. பட் ரியல் லைஃப்ல ஒரு மிகப்பெரிய பிசினஸ் மேனா இருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஸ்ரீகுமார். இவர் நம்ம தளபதி விஜயோட க்ளோஸ் ஃப்ரெண்ட். இது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ரங்கூன், தெரி, சின்னா, சரோஜா மாதிரியான நிறைய படங்கள்ல இவர் நடிச்சிருக்காரு. பட் சரியான அங்கீகாரம் எதுக்குமே கிடைச்சதில்ல. ஒரு 5 நிமிஷத்துக்கு மேல எந்த ஒரு ரோலும் இவருக்கு கொடுத்ததில்ல. சோ இவர் ஒரு கட்டத்துல இனிமே நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லா சீரியல்ல நடிக்க தொடங்கிடலாம் அப்படின்னு சீரியல்ல கொஞ்சம் கொஞ்சமா நடிச்சிட்டு இருந்தாரு. ஒரு கட்டத்துல சீரியல்ல தவிர்க்க முடியாத ஹீரோவாவே மாறிட்டாரு. இது வரைக்கும் 15 சீரியலுக்கு மேல இவர் நடிச்சிருக்காராம். சீரியல்ல நடிக்கிறதுக்காக ஒரு நாளைக்கு இவருக்கு 20,000க்கு மேல வரைக்குமே பேமெண்ட் உண்டு. சோ இங்கவே நல்லா தானே கல்லா கட்டிட்டு இருக்கோம் அப்படின்னு சினிமா பக்கமே இவர் இப்போ வரதில்ல. அது மட்டும் இல்ல, சீரியல்ல நடிக்கிறது மூலமா பெண்களோட ஒரு ஃபேவரேட் ஹீரோவாவும் மாற முடியுது. சோ நான் இங்கேயே இருந்துக்கிறேன் அப்படின்னு ஸ்ரீகுமார் முடிவெடுத்துட்டாராம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சித்தப்பு சரவணன். சித்தப்பு சரவணன் வந்து நம்ம சீரியலுக்கு வருவார்னு எதிர்பார்க்கவே இல்லை. 90s காலகட்டத்துல பொண்டாட்டி ராஜ்யம், தாய் மனசு மாதிரியான படங்கள்ல நடிச்சு பயங்கரமா ஃபேமஸ் ஆனாரு.
அதுக்கப்புறமா எந்த ஒரு பட வாய்ப்புகளும் இல்லாம 2007ல பருத்தி வீரன்ல நடிச்சதுக்கு அப்புறமா தான் ஒரு மிகப்பெரிய கம்பேக்கே கொடுத்தாரு. அந்த படம் மட்டும் இல்ல அப்படின்னா இன்னைக்கு சித்தப்பு சரவணனை எல்லாரும் மறந்திருப்பாங்க. மகாநதி சீரியல்ல ஹீரோயினோட அப்பாவா இவர் தான் நடிச்சிருக்காரு. இனிமே இவரோட பிளாஷ்பேக் சீன்ஸ் வரல, வந்தா சித்தப்பு சரவணன் எப்படி நடிச்சிருக்காருன்னு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.